வணக்கம் நண்பர்களே. tata motors பார்த்திங்க அப்படின்னா ஒரு விலை கம்மியான ஒரு சூப்பரான காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இது வந்து ஒரு பட்ஜெட் லேண்ட் ரோவர் கார் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி அட்டோ 3ல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், tata motors sales ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் கொஞ்சம் சரிவை வந்து சந்திச்சிருக்கு. அதை பற்றியும், ஃபைனலாக ஸ்கோடா பார்த்தீங்கன்னா Kylaq காரில் இப்போ பேஸ் மாடலை டீலர்ஸ்க்கு வந்து அனுப்பிட்டாங்க. ஸோ பேஸ் மாடலில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து வரும், என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மிஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான லேண்ட் ரோவர் கார். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா நிறுவனங்களுமே உள்ளே வரத்துக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா இந்தியன் மார்க்கெட் வந்து பெருசு, நமக்கு அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டும் அதிகமாக வந்து கிடைக்கும். அந்த வகையில் ரீசெண்ட் டைமாகவே சோசியல் மீடியாவில் ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து வலம் வந்துட்டுருக்கு. என்னென்னா டெஸ்லா வந்து விலை கம்மியான காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு, அந்த காரோட ப்ரைஸ் வந்து 21 லட்சமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்துட்டுருக்கு. இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா tata motors வந்து avinya அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நம்ம 2025 பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போவில் இந்த காரை வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. இந்த காரை வந்து ஒரு மினி லேண்ட் ரோவர் கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து ஜாகுவார் லேண்ட் ரோவர் ரெண்டுக்குமே வந்து நமக்கு இப்போதைக்கு ஹெட் வந்து tata motors தான். ஸோ அவங்களுடைய லேண்ட் ரோவருடைய அந்த ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஒரு நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த avinya காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரோட ப்ரைஸ் வந்து 25 லட்சத்தில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. லேண்ட் ரோவர் மாதிரி வந்து ஃபீச்சர்ஸு, அந்த மாதிரி பில்டு குவாலிட்டி, ஃபியூச்சரிஸ்டிக் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. விலை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு கம்மியான விலையில் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஒரு ஜாகுவார் காரு லேண்ட் ரோவர் காரோட நம்ம கம்பேர் பண்ணும்போது இந்த ப்ரைஸ் வந்து கம்மி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ டிசைன் வைஸ் வந்து இந்த avinya காரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ளாட் ஃபேஸ் பானட் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி புதிய லோகோ வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சின்ன டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து வருது. அதேமாதிரி அது வந்து டேஷ்போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பெரிய டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. இந்த பெரிய ஸ்க்ரீனை பொறுத்த வரைக்கும் ரேஞ்ச் ரோவர் கார் மாடலில் இருக்கக்கூடிய அதே ஸ்க்ரீன் செட்டப் மாதிரி தான் நமக்கு வந்து தெரியுது. 2 ஸ்போக்கு புதிய ஸ்டியரிங் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. ஹிடன் ஏசி வென்ட்ஸ் வந்து நமக்கு வந்து வருது. சிக்னேச்சர் எல்இடி டேஷ்போர்டில் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கேபின் பொறுத்த வரைக்கும் டுவல் டோன் ஃபினிஷில் வந்து வருது. பிளாக் வித் ஒயிட் இந்த கலர் காம்பினேஷனில் வர மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரில் இருக்கக்கூடிய மொத்த ஃபீச்சர்ஸ் பற்றி இன்னும் வந்து அவங்க வந்து வெளியிடலை. பட் வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான டிசைனில் நிறைய அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸ் வந்து இந்த காரில் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அடுத்த அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா BYD நிறுவனம் வந்து Atto 3 காரில் இப்போ வந்து நியூ ஃபேஸ் லிஃப்ட் மாடலை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா குளோபலாக இந்த மாடலை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட் வந்து அன்வீல் வந்து பண்ணிட்டாங்க குளோபலாக. அடுத்து அவங்களுக்கு வந்து சேலுக்கு வந்துடும். இப்போ அடுத்து நம்ம இந்தியாலையும் பார்த்தீங்க அப்படின்னா அன்வீல் பண்ணி விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ இதில் வந்து என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் வந்து இருக்கும் அப்படின்னா முதல் விஷயம் காஸ்மெட்டிக்காக சேஞ்சஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Atto 2 கார் இருக்குது. அந்த காரை பேஸ் பண்ணி டிசைன் வைஸ் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பம்பர் வந்து ரீடிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ஏர் டேமோட ஷேப் வந்து நமக்கு வந்து மாறுது. எல்இடி டெய்ல் லைட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஃபுல் வித்தில் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. புதிய ரூஃப் ஸ்பாய்லர் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. டிவல் டோனில் ஏரோ ஆப்டிமைஸ்டு அலாய் வீல் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல நமக்கு வந்து Atto 2 கார்லேருந்து பேஸ் பண்ணி Atto 3ல் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காரில் வந்து டேஷ்போர்டில் மட்டும் நமக்கு வந்து ட்ரை கேமரா செட்டப் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க சேஃப்டிக்காக. அடுத்து வந்து ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா மேம்படுத்தப்பட்ட அடாஸ் டெக்னாலஜி வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி டேஷ்போர்டில் நம்ம வந்து 3 கேமரா மாடியூல் வந்து பார்த்தோம். அது இல்லாமல் 5 long range camera, 4 surround view camera, 29 sensors, 12 ultrasonic radars, 5 mm wave radars, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இதை தாண்டி நம்ம வந்து பவர் ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து பெரிய சேஞ்சஸ் வந்து இல்லை. 2 LFP battery options வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒன்று 49.9 கிலோவாட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 60.5 கிலோவாட். இதில் 49.9 கிலோவாட் பேட்டரி பேக்கை பொறுத்த வரைக்கும் 345 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து கொடுக்கும். 60.5 கிலோவாட் பேட்டரி பேக்கை பொறுத்த வரைக்கும் 420 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து கொடுக்கும். 25 ஆரம்பித்து 34 லட்சம் ரூபாய் விலையில் பார்த்தீங்கன்னா இந்த Atto 3 facelift model இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா tata motors வந்து ரீசெண்டாகவே பார்த்தீங்க அப்படின்னா டாப்பில் வந்து போயிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு மாதமும் வந்து சேல் வந்து அவங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து பிப்ரவரி மாதத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சேல்ஸ்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக தான் வந்து ஆயிருக்கு. கடந்த வருஷத்தோட நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சேல்ஸ் வந்து அடி வாங்கியிருக்கு. இப்போ இந்த வருஷம் பிப்ரவரியில் 79,344 யூனிட்ஸை வந்து அவங்க வந்து சேல் பண்ணியிருக்காங்க. இதுவே 2024 பிப்ரவரியில் எடுத்துக்கிட்டோம்னா 86,406 யூனிட்ஸ் வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7,000 யூனிட் கிட்ட வந்து நமக்கு வந்து சேல்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம நார்மல் ஒரு பேசஞ்சர் வெஹிக்கிள் செக்மெண்ட் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா அதில் EV, normal IC engine model எல்லாமே சேர்த்து 46,811 கார்கள் மட்டும் வந்து விற்பனை வந்து பண்ணியிருக்காங்க. பட் இதுவே 2024 51,321 கார்களை வந்து விற்பனை பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டொமஸ்டிக் மற்றும் குளோபல் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் ரெண்டையுமே சேர்த்து தான். அப்போ ரெண்டையும் சேர்த்து 9% பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. ஜென்ரலாகவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கார்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து ஆகும். ஏன்னா வந்து ஒரு இயர் எண்டில் நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் வந்து எல்லா பிராண்டும் வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து கஸ்டமர்ஸ் வந்து அந்த டிஸ்கவுண்ட்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்க. ஸோ எல்லா நிறுவனங்களுமே வந்து இந்த பிரச்சனை வந்து இருக்கும். இப்போ tata motors பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு விற்பனை வந்து ஒரு 9% கிட்ட வந்து நமக்கு வந்து சரிவை சந்திச்சிருக்கு. ஃபைனல் அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா ஸ்கோடா நிறுவனம் வந்து Kylaq காரில் இப்போ வந்து பேஸ் மாடலாக டீலர்ஸ்க்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. இப்போ அந்த பேஸ் மாடல் பொறுத்த வரைக்கும் 7.89 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ அந்த பேஸ் மாடல் காரை பார்க்குறப்ப இதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து LED headlamp வந்து வருது, டெய்ல் லைட்டும் எல்இடியில் வந்து வருது. 16 இன்ச்சில் ஸ்டீல் வீல் தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பட் கவர்ஸோட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வருது. அதேமாதிரி பிளாக் கலரில் வந்து கிரில் வருது. ரூஃப் ரெயிலும் பிளாக் கலரில் தான் வந்து கொடுக்குறாங்க. பாடி கலர்லேயே ORVM வந்து கொடுக்குறாங்க. இன்டிகிரேட்டட் ஸ்பாய்லர் வந்து நமக்கு வந்து வருது. இந்த பேஸ் மாடல் பொறுத்த வரைக்கும் 6 ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து வரும். 2 ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வந்து வருது. எல்லா பவர்ட் விண்டோஸ், 4 பவர்ட் விண்டோஸ் வந்து கொடுக்குறாங்க. ஃபேப்ரிக் சீட் அப்போல்ஸ்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து டில்ட்டு மற்றும் டெலஸ்கோபிக் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்டேரிங் வீலுக்கு வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வசதி வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு டாப் மாடலோட வந்து கம்பேர் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து பேஸ் மாடலில் மிஸ் ஆகுது அப்படின்னா, எலக்ட்ரிக் சன்ரூஃப் வந்து நமக்கு வந்து கிடைக்காது, வயர்லெஸ் சார்ஜர் வசதி வந்து இல்லை. 6 விதமாக நம்ம வந்து டிரைவர் சீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும் எலக்ட்ரிக்கலாக. அந்த ஒரு ஃபீச்சர் வந்து பேஸ் மாடலில் கட் ஆகுது. வென்டிலேஷன் ஃபங்க்ஷனும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேஸ் மாடலில் வந்து கட் ஆகுது. யூஎஸ்பி டைப்பில் சி சார்ஜிங் போர்ட்ஸ் வந்து நமக்கு வந்து வராது. ஒரு விர்ச்சுவல் காக்பிட் செட்டப் பார்த்தீங்கன்னா பேஸ் மாடலில் நமக்கு வந்து கிடைக்காது. இதை தாண்டி கூல்டு க்ளோவ் பாக்ஸ், 10 இன்ச்சில் touch screen unit, cruise control, tyre pressure monitoring system, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டாப் மாடலில் தான் இருக்கும். இந்த பேஸ் மாடலில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கட் ஆகுது. இப்போ வந்து இந்த காரில் வந்து இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 1.0 litre 3 cylinder turbo petrol engine வந்து கொடுக்குறாங்க. 114 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 178 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 6 speed manual transmission, torque converter, automatic யூனிட்டும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி மைலேஜும் பார்த்தோம் அப்படின்னா இந்த கார் வந்து அதிகமாக தான் நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ நார்மலாக வந்து ஒரு நம்ம வந்து டார்க் கன்வெர்டர் யூனிட் போகிறோம் அப்படின்னா 19.05 மைலேஜ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இதுவே வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுக்கிறோன்னா 19.68 கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு காம்பாக்டான எஸ்யூவி கார் வாங்கணும், அதில் வந்து எனக்கு வந்து பட்ஜெட் விலையிலையும் வந்து இருக்கணும், டிசைனும் நல்லா இருக்கணும், நல்லா சேஃபாக இருக்கணும், நல்ல மைலேஜும் வந்து வேணும் அப்படின்னா இந்த Kylaq கார் வந்து நல்ல ஒரு ஏற்ற ஒரு ஆப்ஷனாக வந்துருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த செக்மெண்ட்டில் தொடர்ந்து நல்லா சேல் ஆகிட்டு இருக்கக்கூடிய நெக்ஸான் காருக்கு போட்டியாக பார்த்தீங்க அப்படின்னா Kylaq கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.